எப்படி பாக்குறீங்க?
அதாவது தலைவர் தன்னுடைய பிறந்த நாளையே வந்து தமிழ்நாட்டினுடைய உரிமை மீட்பா சொல்லியிருக்கார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உயிர்நாடி பிரச்சனையான இந்தி திணிப்பு, அதாவது மும்மொழி கொள்கை என்ற பெயரில் இந்தியை திணிக்கிறார்கள். அடுத்தபடியாக வந்து மக்கள் தொகையை முறையாக கட்டுப்படுத்திய மாநிலங்களுக்கு அதையே காரணம் காட்டி தன்னுடைய மக்களவை எண்ணிக்கையை குறைக்கிறாங்க. இந்த ரெண்டுமே வந்து அது இன்னைக்கு 40 உறுப்பினர்கள் இருந்தும் கூட நம்முடைய குரல் வந்து நாடாளுமன்றத்தில் எடுபட மாட்டேங்குது. இதுல வந்து நம்முடைய இடங்கள் வந்து 31 குறைக்க இருக்கிறார்கள், 8 இடங்கள். ஆனால் அதே நேரத்தில் வட மாநிலங்களில் வந்து அதிக இடங்கள், அங்க மக்கள் தொகை பெருக்கம் இல்ல, அதிகமாக இருக்கிறது. அதன் காரணமா தொகுதியை கூட்டுறாங்க. இப்போதைய தென்னிந்தியாவில் வந்து
விஜய் போன்றவர்கள்லாம் வந்து விட்டார்கள், அவர்களாம் உங்களுக்கு போட்டியா இருப்பார்களா?
இல்ல, கண்டிப்பாக வந்து இப்போ தலைவர் இன்னைக்கு 72வது பிறந்த நாள் கொண்டாடுறாருன்னா ஏறத்தாழ 50 ஆண்டுகளுக்கு மேலாக அவருக்கு அரசியல் அனுபவம் இருக்கிறது. அவர் 2021 முதலமைச்சராக வரும்போதே அவருக்கு வந்து 50 ஆண்டு கால அரசியல் அனுபவம் இருந்தது. இன்னைக்கு நேத்து கட்சி ஆரம்பிச்சுட்டு எடுத்த உடனே முதல்வராக வருவாங்க தமிழ்நாட்டில், அவர்கள் வந்து அவர்களுடைய பாச்சா பலிக்காது.
பார்க்கலாம்.